Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் ஸ்பைசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடு முழுவதும் 7 கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதில் தமிழகத்தில் ஏப்ரல் 18ஆம் தேதி வந்து நாடாளுமன்ற தேர்தலும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதற்காக வேட்புமனு தாக்கல் வந்து நேற்றுடன் முடிவடைந்தது. இதில் தமிழகத்தில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1236 பேர் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதே போல 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 488 பேர் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இன்று காலை 11 மணி அளவில் இந்த வேட்புமனு தாக்கல் எல்லாமே பரிசீலனை செய்யப்பட்டு வந்துச்சு. இதன்படி கடலூர் மக்களவை தொகுதியின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர் கார்த்திக்கோட விருப்ப மனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேட்பாளரை முன்மொழிந்த 2 பேர்களுக்கு வந்து வாக்காளர் அடையாள அட்டையில் மாற்றம் உள்ளதா வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran மற்றும் அவர்களோட தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதற்கு வந்து தினகரன் தரப்பிலிருந்து தேர்தல் ஆணையம் வந்து ஆளுங்கட்சிக்கு ஒருதலை பட்சமா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்களோட எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக அவங்க என்ன நடவடிக்கை செய்ய போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.